Praise the Lord. மீட்பரும் நம்முடைய இரட்சகருமாகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை ஒவ்வொருவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். ஆகஸ்ட் மாதத்தை முடித்து செப்டம்பர் மாதத்திலே அடியெடுத்து வைத்திருக்கிற நமக்கு ஆண்டவர் சகலத்தையும் பரிபூர்ணமாக ஆசீர்வதித்து தருவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே எரேமியா தீர்க்க தரிசன புத்தகத்தில் 33ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தின் முதல் பகுதி உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். என்னை நோக்கி கூப்பிடு, என்னை நோக்கி கூப்பிடு என்று சொன்னவர் இந்த உலகத்தை சிருஷ்டித்தவர், வல்லமை நிறைந்தவர், அற்புதங்களை செய்கிறவர், அதிசயங்களை செய்கிறவர். அவரை நோக்கி கூப்பிட்டு ஒவ்வொருவரும் அற்புதங்களை பெற்றார்கள் என்று சொல்லி வேதத்தில் நாம் பார்க்கிறோம். நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் ஒரு கானானிய ஸ்திரீ அவரை பின்தொடர்ந்தே போனாள், அவரை கூப்பிட்டுக்கிட்டே போனாள். ஆண்டவரே, என் பிள்ளைக்கு விடுதலை வேணும். ஒரு குருடன் பர்திமேயு அவரை கூப்பிட்டான். அப்பொழுது கர்த்தர் மனமிறங்கி அற்புதம் செய்தார். ஒரு குஷ்டரோகி கூப்பிட்டான். அப்பொழுது கர்த்தர் அற்புதம் செய்தார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து திருமண வீட்டிலே இருக்கும் பொழுது திராட்சரசம் குறைவுபட்ட போது அவரிடத்திலே போய் சொன்னார்கள். கர்த்தர் அந்த இடத்திலே அற்புதத்தை செய்தார். இப்படி அநேக காரியங்களை வேதத்திலே பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் நாம் பார்க்கிறோம். இந்த மாதத்திலே நம்முடைய தேவைகளை நாம் கேட்கத்தக்கதாக ஒருவர் இருக்கிறார். அவர்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரிடத்திலே காலையிலும் மாலையிலும் உங்கள் தேவைகளை நீங்கள் சொல்லுங்கள். நிச்சயமாக கர்த்தர் ஆசீர்வதிப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த வேளையில் நான் உங்களுக்காக ஒரு ஜெபத்தை ஏறெடுக்க வாஞ்சிக்கிறேன். கர்த்தர் நிச்சயமாக அற்புதம் செய்வார். நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக கூட உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையிலே தகப்பனே, இந்த நேரத்தில் இணைந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக கூட நான் நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, அவருடைய வாழ்க்கையிலே எத்தனையோ தேவைகள் இருக்கிறது. அத்தனை தேவைகளையும் சந்திக்கத்தக்கதான வல்லமையுள்ள ஒரு தேவன் நீராயிருக்கிறபடியாக ஸ்தோத்திரிக்கிறோம். முதலாவது அன்றைய தனிப்பட்ட ஒருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். அவருடைய தேவைகளை சந்திக்கும்படியாக ஜெபிக்கிறேன். சிறு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டு சுவாமி, படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுப்பீராக. தகப்பனே சுவாமி, வேலை தேடுகிறவர்களுக்கு நல்ல வேலைகளை கொடுப்பீராக. ஆண்டு தகப்பனே, அந்தபடியே சுவாமி, சுகஈனமாக இருக்கிறவர்களுக்கு நல்ல பலத்தை சுகத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, மூட்டு வலிகள், கேன்சர்கள், ஆல்சர்கள், ஆண்டு சுவாமி, இன்னும் ஆண்டு தீராத வியாதிகள், இவைகள் நிமித்தமாக வேதனைப்படுகிற ஒவ்வொருவரையும் நாங்கள் நினைவு கூறுகிறோம். ஆண்டு சுவாமி தகப்பனே, நீர் தொட்டு குணப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்மை நோக்கி கூப்பிடும்படியாக சொன்னேன். கூப்பிடுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் மறு உத்தரவு கொடுப்பீராக தகப்பனே சுவாமி. அதே வேளை திருமணமாகாத ஒருவர் பிள்ளைகளுக்கும் ஆண்டு சுவாமி, இந்த மாதத்திலே திருமண ஏற்பாடுகள் நடக்கத்தக்கதாய் கர்த்தர் உதவி செய்ய முடியாது ஜெபிக்கிறோம். பின்மாற்றத்தின் ஆவியினாலே ஆண்டு உம்மை விட்டு தூரமாய் போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் மறுபடியுமாக உம்முடைய சமூகத்திலே கூட்டி சேர்க்கும்படியாய் ஜெபிக்கிறேன்.
தகப்பனே, அந்தபடியே ஊழியம் செய்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். ஊழியங்களை ஆசீர்வதிப்பீராக. அவருடைய ஊழியங்களுடைய தேவைகளை சந்திக்கும்படியாக ஜெபிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, குடும்பங்களிலே நல்ல உறவுகள் ஏற்படத்தக்கதாக நான் ஜெபிக்கிறேன். தேவரே, நல்ல சமாதானம், நல்ல சந்தோஷம் ஆண்டவரே சுவாமி ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவர் சுவாமி தகப்பனே மகிழ்ச்சியும் ஆனந்தமும் சந்தோஷமும் பெருகி வர கர்த்தர் கிருபை செய்வீராக. தகப்பனே, சஞ்சலமும் துக்கமும் அவருடைய வீடுகளை விட்டு அகன்று போகும்படியாக ஜெபிக்கிறேன். தகப்பனே சுவாமி, தேவருடைய பலத்த கரம் கூட இருக்கும்படியாக ஜெபிக்கிறேன். வல்லமுள்ள கரத்துக்குள்ளே ஒப்புக்கிறோம் சுவாமி. தேவரீர் போக்கிலும் வரத்திலும் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். தேவருடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியத்தை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். நாங்கள் கர்த்தரிடத்திலே கேட்டோம், கர்த்தர் எங்களுக்கு பதில் கொடுத்தார், கர்த்தர் எங்களுக்கு செவி சாய்த்தார் என்று சொல்லத்தக்கதாக கர்த்தர் அற்புதம் செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். இம்மட்டும் நடத்தின கர்த்தர் இனிமேல் நடத்தினீர் உண்மை உள்ளவராக இருக்கிறபடியாக ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்தும் கிருபை உள்ள கரத்திலே உம்முடைய பிள்ளைகளை ஒப்புக்கிறோம் சுவாமி. வழி நடத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக, தேவைகளை சந்திப்பீராக. தகப்பனே, அந்தபடியே சுவாமி அநேக வருஷங்களாக பகையோடு இருக்கிறவர்கள் ஆன்றே இந்த நாட்களில் சுவாமி மறுபடியுமாக சமாதான சந்தோஷத்தோடு கூட ஒருவரை ஒருவர் மன்னித்து இணங்கி வாழத்தக்கதாக, ஒன்று சேர்ந்து வாழத்தக்கதாக கர்த்தர் கிருபை செய்வீராக. சபைகளை உம்முடைய கரத்தில் கொடுக்கிற சுவாமி, சபைகள் நிரம்பி வழியத்தக்கதாக, சத்தியத்தில் நிலை கொண்டு இருக்கத்தக்கதாக கர்த்தர் உதவி செய்ய முடியாது ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய வாஞ்சைகள் தேவைகள் என்னவாக இருந்தாலும் அவைகளை சந்திக்கிறதற்கு நீர் ஒருவரே உண்மையுள்ளவராக இருக்கிற சுவாமி. இந்த செப்டம்பர் மாதமானது ஆண்டு சுவாமி ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமான மாதமாக நீர் மாற்றி கொடுக்கிறதுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் உம்மிடத்திலே கேட்டார்கள், உம்மிடத்திலே பெற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லத்தக்கதாக தேவர் உதவி செய்ய முடியாது ஜெபிக்கிறோம். போக்கிலும் வரத்திலும் பாதுகாத்துக் கொள்ள முடியாது ஜெபிக்கிறோம். கையிட்டு செய்கிற காரியங்களை ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம். அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிங்க. கலசத்தில் மாவும் எண்ணெயும் குறையாதபடி ஆசீர்வதிங்க சுவாமி. தகப்பனே ராஜா, ஒவ்வொருவருடைய வாஞ்சை எதுவாக இருந்தாலும் நல்ல சுகம், நல்ல பலம், ஆரோக்கியம் இவைகளை கொடுக்கிறது மட்டுமல்லாமல் இன்னும் பரிசுத்த ஜீவியத்திலும் ஆண்டு உண்மை அண்டிக் கொள்கிறதிலும் வேதத்தை வாசிக்கிறதிலும் ஜெபிக்கிறதிலும் உறுதியாய் தரித்திருக்கத்தக்கதாக உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்ய முடியாது ஜெபிக்கிறேன். கிருபை உள்ள கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இரட்சகர் இயேசு கிறிஸ்து ஜெபங்களும் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் தேவனை நோக்கி செய்கிற ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் அவர் கேட்டு உங்களுக்கு பதில் கொடுப்பார் என்று சொல்லி பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆமென். God bless you.